அன்பானவர்களே, இயேசுவின் வார்த்தைக்கு ஆற்றல் உண்டு, சக்தி உண்டு. அவரை பின்பற்றுகின்ற ஒவ்வொரு நபரிலும் அந்த ஆற்றல் வெளிப்படுத்தப்படுகின்றது. இந்த நற்செய்தியிலே இயேசு பிலிப்பை நோக்கி என்னை பின்தொடர்ந்து வா என்று அழைக்கின்றார். அந்த அழைப்பை ஏற்று அவரை பின்தொடர்ந்தார் என்பதற்கு அடையாளமாக நத்தானியேலை பார்த்து இறைவாக்கினர்களும் திருச்சட்ட நூலில் குறிப்பிட்டுள்ளவரை நாங்கள் கண்டோம் என்று பிலிப்பு கூறுகின்றார். அன்பார்ந்தவர்களே, இயேசுவின் அழைப்பை ஏற்று அவரை பின்தொடர்கின்றவர்கள் இயேசுவின் வாழ்வையும் வார்த்தையும் உண்மையும் பறைசாற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதற்கு பிலிப்பு ஒரு சாட்சி. நாமும் திருமுழுக்கின் வழியாக மறு கிறிஸ்துவாக இந்த உலகத்திலே உண்மையை பறைசாற்றவும் இயேசு காட்டிய வாழ்வில் வாழவும் அழைக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதை உணர்ந்தவர்களாக இயேசுவை பின்தொடர்வோம். திருப்பாடல் பதினாறு வசனம் ஐந்து, ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து, அவரே என் கிண்ணம், எனக்குரிய பங்கை காப்பவர் அவரே.